Praise Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். பால் சாண்டகரன் ஐயா பற்றி தான் இந்த ரெண்டு பார்ட்லையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே அணைக்காடு கிராமத்துலேருந்து ஒருத்தர் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. எங்கள் கிராமத்தை நீங்கள் வெளியில் கொண்டு வந்ததுக்காக ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. யூடியூப் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணும். அப்படி உங்கள் அணைக்காடை பற்றி இன்னும் அதிக பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதில் அவங்க பையன் பேர் கூட யோவேல் சாண்டகரன் அப்படின்னு பால் சாண்டகரன் ஐயாவோட பேர் அதில் சேர்த்து வச்சிருக்கிறதா நான் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஃபஸ்ட் பார்ட்டில் நம்ம இன்ட்ரோ கொடுத்தோம், ஜூவிட்ட தரிசனத்தோட பயணம் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருந்தோம். ரெண்டாவது பார்ட்டில் பால் சாண்டகரன் ஐயாவோட தாத்தா கிரமர் ஐயா அவர்களை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பால் சாண்டகரன் ஐயாவோட அப்பா நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த வீடியோவில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஹைலைட்டாக நான் சொல்லிடுறேன். அவர் கடலூர், சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, அப்புறம் தரங்கம்பாடி, தரங்கம்பாடிலேருந்து இன்னும் பல ஏரியாக்களில் போய் ஊழியம் பண்ணார். இவர் ஊழியம் பண்ணதோடு மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு பள்ளிகளையும் கட்டி கொடுத்தார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மதுரை பொன்னகரம், அதே மாதிரி விருதுநகர்லையும் அதே மாதிரி சீர்காழிலையும் ஒரு சில இடங்கள்ல பள்ளிகள் ஆரம்பிச்சிருக்காரு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இவங்களுடைய சொத்துக்களெல்லாம் விற்றுட்டு தான் இங்கே வந்து ஊழியம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் அவங்க பசங்களுக்கு ரெண்டு பேருக்கு இங்கே கல்யாணம் பண்ணாங்க. அந்த பசங்களோட கல்யாணத்துக்கு பரிசு பொருட்களாக வர்றதெல்லாம் வித்துட்டு தான் விருதுநகர் அப்படிங்கிற இடத்துல அவரோட ஆலயமே கட்டியிருக்காரு. தான் சம்பாதிச்சதையும் இழந்தாங்க, இங்கே வந்து அவங்களுக்கு கிடைச்சதையும் மக்களுக்காக கொடுத்து விருதுநகர் ஆலயத்தையும் அப்படி தான் அவர் கட்டியிருக்காருங்கிறத நான் இந்த பதிவுலேருந்து நான் பார்த்தேன். ஸோ இனி அடுத்தடுத்த காரியங்கள், இன்னும் நிறையா விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே நீ அடுத்தடுத்த பகுதிகளையும் இந்த பகுதிகளையும் நீங்கள் பார்க்கலாம். எல்லாரும் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட அதை பார்த்துட்டு இப்படியெல்லாம் ஆண்டவருக்காக நின்றுருக்காங்களே அப்படின்னு ஒரு சில கூட்டம் அவங்களுக்குள்ள உந்தப்பட்டு கடவுளுக்காக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற அந்த ஆசையிலையும் அது நடக்குங்கிற விசுவாசத்தில தான் நாங்கள் இந்த ஊழியத்தை ஆரம்பித்தோம். இப்படிப்பட்ட மிஷினரிகள் பட்ட கஷ்டங்களை, துயரங்களை உங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து சொன்னீங்க அப்படின்னா அது இன்னும் ஆண்டவருக்குள்ள அவங்கள கட்டப்படுறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். இனி அடுத்தடுத்த பகுதிகளை உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். ஸோ இந்த பகுதியில் பால் சாண்டகரன் ஐயாவோட அவங்க அப்பாவை பற்றி வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கர்ல் ஜேக்கப் சாண்டகிரன் இவர்தான் பால் சாண்டகிரன் அவர்களின் தந்தை. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி ஸ்வீடனில் உள்ள நைசிங் என்ற ஊரில் இவர் பிறந்தார். தனது இறையியல் படிப்பை முடித்த பின் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு லெப்சிக் மிஷனில் சேர்ந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி குரு பட்டம் பெற்றார். அதற்கு அடுத்த ஆண்டு பத்தொன்பது ஐந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது லைப்சிக் மிஷன் விழாவில் இந்தியாவிற்கான மிஷனரியாக அர்ப்பணம் செய்யப்பட்டார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னை வந்தார். ஒரு வருடம் மிஷனரி கிரமர் அவர்களுடன் இணைந்து ஊழியம் செய்தார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்னில் கடலூர் லுத்ரன் சபையில் பொறுப்பை ஏற்றார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கிரம்மர் மூத்த மகளான தியோடரா கிரம்மர் அவர்களை திருமணம் செய்தார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் ஏற்காடு மற்றும் கோயம்புத்தூர் பகுதிகளுக்கு ஊழிய காரியங்களுக்காக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கோயம்புத்தூரில் மூத்த மகன் பிறந்தார். அவரது பெயர் கேல் சாண்டகிரன். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதாம் ஆண்டிற்கு முன்பு ஏர்னஸ்ட் சாண்டகிரன் என்ற இரண்டாவது மகனும் ஃப்ரீடா சாண்டகிரன் என்ற மகளும் கோயம்புத்தூரில் பிறந்தார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஸ்வீடன் பயணத்தின் போது இவர்களது இரண்டாம் மகன் ஏர்னஸ்ட் சாண்டகிரன் மரணமடைந்தார். அவரை கோதன் பார்க்கில் அடக்கம் பண்ணினார்கள். அதே ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை பதிமூணாம் தேதி கோதன் பார்க்கில் ஒரு மகன் பிறந்தார். அந்த மகனுக்கு ஹெர்மன் சாண்டகிரன் என பெயர் சூட்டினார்கள். அதற்கு பின்பு பனிரெண்டு ஆண்டுகள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்கு வரை தொடர்ச்சியாக வெளி தேச மிஷன் போர்டின் முக்கிய பொறுப்பை ஏற்று அதை செம்மையாய் நடத்தி வந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்தியா திரும்பி மதுரை வடக்கு லூத்ரன் பகுதிக்கு பொறுப்பேற்றார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் தேதி ஐந்தாவதாக ஒரு மகன் பிறந்தார். அவருக்கு ஜோஹன்னஸ் சாண்டகிரன் என பெயர் வைத்தார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் சி ஜே சாண்டகிரன் குடும்பம் சென்னை பகுதி ஊழியங்களை பொறுப்பெடுத்து கொண்டார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மிஷனரி டேவிட் பெக்சல் தம்பதியரை தங்களுக்கு உதவியாளராக நியமித்தார்கள். மதுரை தெப்பக்குளம் பகுதியில் ஒரு வாடகை வீட்டில் கிரம்மரும் சி ஜே சாண்டகிரான் குடும்பத்தாரும் வசித்து வந்தார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மாமனார் கிரம்மர் மகிமைக்குள் பிரவேசித்தார். அதே ஆண்டு பொன்னகரம் பகுதியில் ஒரு பள்ளியை துவங்கினார் சி ஜே சாண்டகிரன். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆறாவதாக மதுரையில் பிறந்தவர்தான் இந்த புத்தகத்தின் கதாநாயகன் ரெவரன் பால் சாண்டகிரன். பத்து நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் சி ஜே சாண்டகிரன் தம்பதியருக்கு ஏழாவதாக பிறந்தவர்தான் எப்பா சாண்டகிரன். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாம் ஆண்டு விருதுநகர் அருகிலுள்ள சின்னையாபுரத்தில் இருபத்தி ரெண்டு இந்துக்களுக்கு இவர் ஞானஸ்நானம் கொடுத்தார். இதனால் இந்துக்கள் மூலமாக இவர் பல இடைஞ்சல்களை சந்தித்தார். எல்லா தரப்பு மக்களையும் தம் அன்பினாலே ஆதாயப்படுத்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சின்னையாபுரத்தில் சிலுவை கோயிலை கட்டினார். அதே ஆண்டில் மதுரை இரட்சணிய ஆலயத்திற்கு அஸ்திபாரம் போட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தரங்கம்பாடியில் உள்ள ஆலோசனை சங்கத்தின் உறுப்பினரானார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி எட்டாவதாக பெர்தா சாண்டகரன் பிறந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தரங்கம்பாடியில் ஊழிய காரியங்களை மேற்கொண்டார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இருப்பிடத்தை சீர்காழிக்கு மாற்றிக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதி தன் இரண்டாவது மகளுக்கும் நான்காவது மகனுக்கும் நடந்த திருமணத்தின் போது அழைப்புதலை பெற்ற விருதுநகர் மற்றும் அதன் கிராமப்புறங்களில் இருக்கிற மக்களும், குறிப்பாக மதுரை, பேரையூர், திருச்சுழி, உசிலம்பட்டி போன்ற பகுதிகளிலிருந்து மக்கள் திரளாய் வந்திருந்து மணமக்களை வாழ்த்தினார்கள். கிராம மக்கள் மணமக்களுக்கு பரிசாக ஆடு, மாடு, கோழி, முட்டை இவைகளை கொடுத்தார்கள். சிலர் பண முடிப்பையும் தந்தார்கள். அத்தோடு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மிஷனரி பணியாற்றும் ஜெர்மன் மற்றும் ஸ்வீடன் மிஷனரிகளும் இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த திருமணத்திற்கு வருகை தந்தவர்கள் அன்பளிப்பாக கொடுத்த பொருட்களை ஏலமிட்டு கிடைத்த பணத்தையும் திருமணத்திற்கு அன்பளிப்பாக வந்த பணத்தையும் சேர்த்து விருதுநகர் ஆலயத்தை கட்டத் துவங்கினார். இந்த ஆலய கட்டுமான பணிக்கு ஜொகனஸ் தன் ஒரு மாத சம்பளத்தை கொடுத்தார். ஹெர்மன் சாண்டகரன் அவர்களும் ஒரு பெருந்தொகையினை இக்கட்டிட பணிக்கு கொடுத்தார். இந்த கட்டிடத்திற்கு எந்த வெளிநாட்டு பணமும் பயன்படுத்தப்படவில்லை என்ற செய்தி நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்கிறது. விருதுநகரில் ஆரம்ப காலங்களில் சி ஜே சாண்டகரன் முத்திராம்பட்டி, சின்னையாபுரம், காரியப்பட்டி, கரியனேந்தல் போன்ற பகுதிகளில் ஊழியம் செய்தார். மேலும் இவரது காலத்தில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு கிறிஸ்தவர்களுக்கென்று தனி கல்லறை வாங்கப்பட்டது. சி ஜே அவர்கள் மூலமாக அநேகர் ஞானஸ்நானம் பெற்று பல இடங்களுக்கு சென்று அங்கே ஆலயங்கள் கட்டப்படுவதற்கு காரணமாக இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தம் பணியிலிருந்து ஓய்வு பெற்றார். தரங்கம்பாடி மற்றும் பழனிமலை பகுதிகளிலும் தங்கியிருந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி மதுரையில் இறந்து அவரது உடல் தரங்கம்பாடி கொண்டு வரப்பட்டு அங்கே அடக்கம் செய்யப்படவில்லை, விதைக்கப்பட்டார். தேவனுடைய மறுமைக்குள் பிரவேசித்தார். அடுத்த பகுதியில் நாம் பார்க்கப் போவது பால் சாண்டகரன் ஐயா அவர்களின் தாயார் தியோடரா சாண்டகரன் அவர்களுடைய தியாகமும் பெரியது. ஆமேன்.